வெற்றிக்கு அறிவு முக்கியமா? அனுபவம் முக்கியமா? வெற்றிக்கு முக்கியமானது அனுபவம்தான். அனுபவத்தின் மூலம் கற்கும் பாடம்தான் அறிவை தெளிவாக்குகிறது. முயற்சி கானல் நீர் அல்ல, அது வெற்றி என்ற ஜீவநதிக்கு இறுதியில் அழைத்து செல்லும். நீண்ட கால குறிக்கோளில் இருந்து தவறாத இடைவிடாத முயற்சிகள்தான் மகத்தான சாதனை புரிய உதவும். நாம் சந்திக்கும் சவால்கள், கஷ்டம், வேதனை இவைகள்தான் நாம் செயலாற்ற உந்துதல்களாக இருக்கும். ஆனால் இத்தகைய சறுக்கல்களை சமாளித்து நிலைமையை நமக்கு சாதகமாக்கிக் கொண்டு பல இன்னல்களுக்கு இடையே விடாமுயற்சியுடன் செல்பவர்களுக்கு வெற்றி சாத்தியம். பல சறுக் கல்களுக்குப் பிறகுதான் ஒருவரது நற்பண்பு வெளிப்படும். சோதனைதான் வாழ்வென்றால் அவற்றை அலட்சியப்படுத்துவது நமது சுபாவமாக இருக்க வேண்டும். ஆமாம் என தோன்றினாலும் செயல் முடியும் வரை இல்லை என்று எண்ணுவதே நல்லது. விழுந்தாலும் முன்னோக்கி விழ வேண்டும். எதையும் தளர்த்திக் கொள்ள ஒப்புக்கொள்ளாதிருக்க வேண்டும். திறமை என்பது பல நாள் உழைப்பின் பரிசு. உழைப்பாலே உயர்பவர்தான் திறமைசாலிகள். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பதற்கேற்ப செயல் புரிய நமக்கு உரிமை உண்டே தவிர அதனால் விளையும் பலனை எதிர்பார்க்கூடாது. எனவே வெற்றிக்கு அறிவா அனுபவமா என யோசிக்காமல் அனுபவத்தின் மூலம் அறிவில் தெளிவு பெற்று சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழ வாழ்த்து.